வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கருணா கந்தசாமி. SGT TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட் தினம் 10 அப்படிங்கிற ஏரியாவிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து மதுரைக்காஞ்சி பற்றின தகவல்கள். இது நமக்கு 10 பாட்டு நூல்களில் வரக்கூடியது. ஏற்கனவே 11 மேல் கணக்கு நூல்கள், 11 கீழ்கணக்கு நூல்களில் 8 தொகை பார்த்துட்டோம். இப்போ 10 பாட்டு நூல்களில் வரிசையாக வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், அப்புறம் வழிபாட்டு பாடல்கள், சிற்றிலக்கியங்கள்னு சொல்லிட்டு வரிசையாக போயிட்டு இருக்கு. இது 6 to 12க்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நூல்களில் வரக்கூடிய வார்த்தைகளும் வரிகளும் உங்களுக்கு அந்த பாடலுடைய பொருளோடு உங்களுக்கு வந்துடும். தினம் 10ங்கிற ஏரியாவிலிருந்து இந்த டைட்டில், நம்ம தினம் 10ங்கிற டைட்டில் இருந்து உங்களுக்கு அனைத்து நூல்களையும் உங்களுக்கு கொடுத்துறோம். இது SGT, TNTET மட்டும் இல்லை, TNPSC எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் இந்த தமிழ்ல வரக்கூடிய அனைத்து கேள்விகளும் நம்ம பாடப்பகுதியிலிருந்து தான் கேட்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இதை நம்ம தயாரிச்சிட்டு இருக்கோம். ரைட், இன்னைக்கு இந்த பாடல் வரிகள் என்ன பொருளை தருது, இன்னைக்கு நீங்க 10 மனப்பாடம் பண்ண வேண்டியது எது அப்படின்னா, இதுல சொல்லும் பொருள் வரக்கூடிய புரிசை, மதில், புரிசை அப்படின்னா மதில், அணங்கு அப்படின்னு தெய்வம், சில்காட்டுன்னு தென்றல் அப்படி இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணி நீங்க வழக்கம் போல வாட்ஸ்அப்ல அனுப்ப ஆரம்பிச்சிருங்க. நிறைய ஸ்டூடெண்ட் அனுப்பிட்டு இருக்கீங்க, வெரி குட், வாழ்த்துக்கள். அதே மாதிரி நீங்க அனுப்ப ஆரம்பிச்சிருங்க. ரைட், இப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார் இருந்து அந்த மதுரை காஞ்சியிலிருந்து சொல்லப்படுற தகவல் என்ன, இந்த பாடல் வரிகள் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுசா பார்க்க ஆரம்பிச்சோம். மதுரை மாநகர் பத்தின தகவல் தான் இது. இப்ப மண் உர ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின், அதாவது ஆழமான ஒரு ஆழி கிணறு இருக்கு, அது தெளிவான நீர் இருக்கு. முதல்ல அந்த கதையோட பொருள் என்ன நான் சொல்லிடுறேன் பாருங்களேன். மதுரை மாநகர்ல ஒரு ஆழமான ஒரு அகழி இருக்கு. அது பாத்தீங்கன்னா அதனுடைய தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப கிளியரா இருக்கு. மேல இருந்து பார்த்தாலே நல்லா கீழே தெரியும். அந்த அளவுக்கு கிளியரான தண்ணியோட அந்த பெரிய மதில் சுவர் இருக்கு. அது மீன்ஸ் ஒரு ஆழமான அகழி இருக்கு அப்படிங்கிறது அதனுடைய பொருளாக வருது. இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் பாருங்க, நிறைய கற்கள் கொண்ட ஒரு பெரிய மதில் சுவர், வானத்தையே எட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஹைட்டா அந்த மதில் சுவர் இருக்கு. ஒரு மதிலை பத்தி சொல்றாங்க. அகழி ஒண்ணு, அடுத்து மதில் சுவர். நெக்ஸ்ட் ரொம்ப தொன்மையானது, பழமையானது, அதாவது தொல்வழி, தொன்மையானது. தொல்வழி அப்படின்னா ரொம்ப பழமையானது. தொல்வழி, வலினா வலிமையானது, பழமையானதும் வலிமையானதும் தெய்வத்தன்மையானதுமாகிய ஒரு வாயில் இருக்கு. ஃபர்ஸ்ட் அகழி, செகண்ட் நமக்கு என்ன கொடுத்திருக்கு? மதில், அடுத்து வாயில் இருக்கு. வாயில்னா நுழைவாயில். அந்த வாயில நெய் பூசுனால கருப்பான வலிமையான கதவுகள் இருக்கு. நெய்யால பூசப்பட்ட அந்த கதவுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப கருகருன்னு இருக்கு. அதுக்கு நெய் பூசிருக்காங்க, அவ்வளவு வலிமையான கதவுகள் இருக்கு. வாயில் கதவு இருக்கு. மேகங்கள் உலாவுற மலை மாதிரியான மாளிகைகள் உயரமா இருக்கு. இது ஒரு பாயிண்ட் நமக்கு கொடுத்திருப்பாங்க. இடைவிடாமல் ஓடுகின்ற வைகை ஆறு மாதிரி, வையை ஆறு, வையை ஆறு, வைகை, அதாவது வையை ஆறு, இடைவிடாமல் ஓடுகின்ற வைகை ஆறு மாதிரி மக்கள் எப்பவுமே அந்த வாயில்கள் வழியாக போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? வாயில் பத்தின சிறப்பு, கதவு நெய்யால பூசப்பட்டிருக்கு, அது கருப்பா இருக்கு. அதன் வழியா எப்படி போகுங்க? வைகை ஆற்றில் எப்படி தண்ணீர் போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி மக்கள் அந்த வாயில் வழியாக போயிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ஊருடைய இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா மண்டபம், கூடம், அடுக்கலைன்னு சொல்லி பல அங்கங்கள் இருக்கக்கூடிய வானத்தையே தொடக்கூடிய அளவுக்கு அது ஓங்கிய ஒரு என்ன சொல்றது, வான்வரை ஓங்கிய தென்றல் காற்றுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த சவுண்டு, அந்த இசைக்கக்கூடிய பல சாளரங்களுடைய ஒரு நல்ல வீடுகள், நல்ல இல்லறங்கள் அங்கே இருக்கு. மாடங்கள், மண்டபங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு அந்த வீடு, அந்த வீடுகள், இல்லங்கள் அந்த அளவுக்கு இருக்கு அந்த ஏரியாவில.
சோ ஆறு மாதிரி அகலமான நீளமான தெருக்கள் இருக்கு பாருங்க. அந்த கோயில் ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அந்த இடத்த வந்து சொல்றாங்க, ஒரு அகழி இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு மதில் இருக்கு, அதுல வாயில் இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா வையை ஆற்றுல போற மாதிரி தண்ணி போற மாதிரி மக்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. நாலு விஷயம் ஆச்சுங்களா. அப்புறம் அந்த அந்த வீடுகள் இல்லங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மண்டபம், மாடம், கூடம் இதெல்லாம் நிறைய இருக்கு. அதாவது வானத்தையே தொடர அளவுக்கு ஒரு தென்றல் காத்து வீசக்கூடிய பகுதி இருக்கு. இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆறு மாதிரி அகலமான நீளமான தெருக்கள், சரிங்களா? தெரு, ஸ்ட்ரீட், தெருக்கள். தெருக்கள் வந்து பொருளை வாங்க வந்த மக்கள் பேசக்கூடிய லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா பல மொழிகள் பேசக்கூடிய அந்த சத்தம் கேட்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மொழிகள் பேசுறாங்க, மெனி லாங்குவேஜஸ், அந்த சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் விழாவை பத்தி முரசு கொட்டுறவங்களுடைய முழக்கம். இப்ப பாருங்க, அந்த காலகட்டங்களில் பாத்தீங்கன்னா ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னா முரசு கொட்டுவாங்க. அந்த முழக்கம் பெருங்காத்து புகுந்த கடல் ஒலி மாதிரி, அதாவது என்ன சொல்றதுன்னா கடலுடைய சத்தம் வருது பாருங்க, சர் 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 அந்த சத்தம் மாதிரி இருக்கும் அந்த முரசுடைய சவுண்ட், சரிங்களா? இது வந்து ஆறாவது பாயிண்ட் வச்சுக்கோங்க. இசைக்கருவிகளை இயக்கிறதுனால உண்டாகக்கூடிய இசை நீர்நிலைகள்ல இந்த கையை வச்சுட்டு என்ன சொல்றது, குடவித்துன்னு சொல்லுவாங்க. கையில வச்சுட்டு அந்த தண்ணி வந்து இது பண்ணுவாங்க, விளையாடிட்டு இருப்பாங்க, அந்த தன்மை மாதிரி இருக்கு, சரிங்களா? அதை கேட்ட மக்கள் தெருக்கல்ல ஆரவாரத்தோட ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றது அடுத்தடுத்த வரிகள்ல வரிசையா வந்திருக்கு. அதாவது ஒரு ஸ்ட்ரீட்ல மக்கள் வீடுகள் எப்படி இருக்கு, அந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு அதை வர்ணிச்சுட்டு மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பெரிய தெருக்கல்ல இருக்கிற நாளங்காடியும் அல்லங்காடியும் ஓவியங்கள் மாதிரி காட்சி தருதான். நாளங்காடி பகல்ல நடக்கக்கூடிய அங்காடி, அதாவது சந்தைகள், அதாவது கடைகள். அல் அப்படின்னா இரவு, அல்லங்காடினா நைட்ல நடக்கக்கூடிய அந்த கடைகள். சோ அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஓவியத்தை வரைஞ்சு வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. சரி, இப்ப பாடல் வரிகள்ல இருந்து அதனுடைய பொருள் குறை என்னன்னு பார்க்கலாம். மண் உற ஆழ்ந்த மணிநீர் கிடக்கின் விண் உற ஓங்கிய பல்படை புரிசை. பல்படை புரிசை, புரிசை அப்படின்னா மதில். இந்த இதில் கொடுத்துருக்கோம் பாருங்க, புரிசை அப்படின்னா மதில். மண் உற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின், அதாவது பாத்தீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகழியில பார்க்கும்பொழுது ரொம்ப தெளிவா இருக்கு. முதல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆழமான தெளிவான நீரை உடைய ஒரு அகழி இருக்கு. பல கற்களை விண்ணுற ஓங்கிய பல்படை புரிசை, புரிசை மதில், அதாவது பல கற்களை கொண்டு கட்டப்பட்ட மதில் வானளவுக்கு உயரமா இருக்கு. தொல்வெளி நிலைய அணங்குடை நெடுநிலை நெய்பட கரிந்த தின்போர் கதவின், அதாவது தொல்வெளி, தொல் அப்படின்னா தொன்மையானது, தொல்வெளி தொல் அப்படின்னா தொன்மையானது, வலின வலிமையான, நிலைய அணங்குடை, அணங்கு அப்படின்னா தெய்வம், இந்த இடத்துல கொடுத்து பாருங்க அணங்குடை நெய்பட கரிந்ததின் போர் கதவின், அந்த கதவு வந்து பாத்தீங்க அப்படின்னா நெய்யால் பூசப்பட்டதுனால அது கருப்பாக இருக்கிறது, கரிந்த கருப்பாக இருக்கிறது. சோ தொன்மையானதும் வலிமையானதும் தெய்வத்தன்மை பொருந்தியதுமாகிய வாயில் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய முழு பொருள். அந்த வாயில்ல நெய் பூசினால கருப்பான வலிமையான கதவுகள் இருக்கு. மலையாடும் மலையின் செவந்த மாடமோடு வையை அன்ன வழக்குடை வாயில், அந்த வாயில் வந்து பாத்தீங்கன்னா வையை அண்ணா, அந்த வைகை ஆற்றினுடைய தண்ணீர் எப்படி போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி அதுக்கு தனியா பொருள் கொடுக்கல. மலையாடும் மலையின் நிவந்த மாடமோடு, மாடம் கூடம் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மேகங்கள் உலாவுற மலை மாதிரி மாளிகைகள் உயரமா இருக்கு. சரிங்களா? இடைவிடாம ஓடுற வைகை ஆறுனுடைய ஆறு மாதிரி மக்கள் எப்போதும் அந்த வாயில்கள்ல போயிட்டே இருக்காங்க. சோ வையை அண்ணா வழக்குடை வாயில் வகை வர எழுந்து வானம் மூழ்கை சில்காற்று இசைக்கும் பல்புலை நல்லில். சில்காற்றுன்னா தென்றல் காற்று இசைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த மாடம் இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடியது. மாடம்னா மண்டபம், மாடம் கூடம் மண்டபம் அடுக்கலைன்னு பல அங்கங்கள் இருக்கக்கூடிய வானம் வரைக்கும் ஓங்கன தென்றல் காத்து இசைக்கிற பல சாளரங்கள் அங்க இருக்கு. சாளரங்கள் கொண்ட இல்லங்கள் அங்க இருக்கு. ஆறு கிடந்தன்னா அகல் நெடுதெருவில் பல்வேறு குழா அத்து இசை எழும்பி ஒழிப்ப, அதாவது ஆறு மாதிரி அகலமான நீண்ட தெருக்கல்ல பொருள்கள் வாங்க வந்த மக்கள் பேசக்கூடிய, அதாவது பல மொழிகள், அந்த மக்கள் பேசக்கூடிய மொழிகள் பாத்தீங்கன்னா பல மொழிகள் பேசுற சத்தம் அங்கே கேக்குது. சோ இதுதான் வந்து ஆறு கடந்தன்னா அகல் நெடுந்தெருவில், அகலமான நீளமான தெருவில், நெடுன நீளமான பல்வேறு குழாத்து இசை எழுந்து ஒழிப்ப மாகால் எடுத்த முன்னீர் போல முழங்கிசை நண்பனை. மாகால், மாகால்னா பெருங்காற்று எடுத்த, அதாவது மாகால் எடுத்த முன்னீர், முன்னீர்னா கடல், மூன்று நீர்கள் சேர்ந்த இடம் வந்து முன்னீர்னு சொல்லுவாங்க. சோ மாகால் எடுத்த முன்னீர் போல முழங்கிசை நண்பனை அரைவணர் நுவலங், அரைவணர் நுவலங், அதாவது மாகால் எடுத்த முன்னீர் போல முழங்கிசை நண்பனை அரைவணர் நுவலக். அதாவது என்னன்னா பெருங்காற்று புகுந்த கடல் மாதிரி, முன்னீர் அப்படின்னா கடல், கடல் மாதிரி என்ன சொல்றது, கடல் மாதிரி சவுண்ட் வருது பாருங்க. அது விழாவின் நிகழ்ச்சிகளை வந்து முரசு கொட்டுறவங்க எப்படி சத்தம் போடுவாங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு. கயம் குடைந்தன்ன ஈயம் தொட்டு இமிழிசை மகிழ்ந்தோர் ஆடும் கழிகொள் நம்மை. அதாவது கயம் குடைந்தன்ன ஈயம் தொட்டு இமிழிசை மகிழ்ந்தோர் ஆடும் கழிகொள் சும்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல வந்து கடைசி ஒரே வரி, அதாவது ஓவுகண்டன்ன இரு பெரு நியமித்து, இரு பெரும் நியமித்து, அதாவது இசைக்கருவிகளை இயக்கிறதுனால உண்டாகக்கூடிய அந்த ஓசை இசை இருக்குது பாருங்க. இது நீர்நிலைகள்ல கையாளக்கூடிய அந்த நீர் குடைந்த மாதிரி, என்ன சார் கையால நீர் குடைந்த அந்த தண்ணி வந்து நம்ம அலசும் பொழுது வரக்கூடிய ஒரு சத்தம் வருது பாருங்க, அந்த மாதிரி அந்த இசை கருவியுடைய சத்தம் இருந்துச்சு, கருவியோட இன்னிசை. அதை கேட்ட மக்கள் தெருக்கல்ல ஆரவாரத்தோட ஆடிட்டு இருக்காங்க. பெரிய தெருக்கல்ல இருக்கிற நாளங்காடியும் அல்லங்காடியும் ஓவியங்கள் மாதிரி, அதாவது ஓவுகண்டன்னா இருவரும் நியமித்து அப்படின்னா இரண்டு பேரும், அதாவது நாளங்காடியும் அல்லங்காடி, நாளங்காடினா பகல்ல வர இருக்கக்கூடிய கடைகள், அங்காடினா கடைகள், அல் அப்படின்னா இரவு, இரவில் இருக்கக்கூடிய கடைகள். அப்ப அதனால வந்து என்ன சொல்றாங்க, இதோட எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. நாளங்காடினா என்ன பொருள், அல்லங்காடினா என்ன பொருள், அல்லுன்னு இரவு, இரவில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கடைகள் அப்படின்றது பொருள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஓவியங்கள் மாதிரி காட்சி அளிக்குது அப்படிங்கிறதா மகிழ்ந்தோராடும் களிகோல், அதாவது ரொம்ப களி அப்படின்னா ரொம்ப சந்தோஷத்தோட ஆடிக்கூடிய ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த கதையை மைண்ட்ல வச்சுட்டு அந்த வார்த்தைகளை மனப்பாடம் வச்சுட்டு நீங்க வந்து அந்த கொஸ்டின் இது இதை படிச்சு பாருங்க. மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி அப்படிங்கிறத மானு வருது, மனசுல வச்சுக்கோங்க. மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி மனசுல வச்சுக்கோங்க. சரியா? ரைட். இன்றைய தினம் பத்துன்றது இதோட கம்ப்ளீட் ஆகுது. Thank you.